வணக்கம் தம்பி ஜெகதீஷ், எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களது நண்பர் சுரேந்த் உங்களுக்கு ஒரு சுரேந்தர் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க சொல்கிறார். என்ன, முப்பத்தஞ்சு வயசாச்சு. எப்படி முப்பத்தஞ்சு வயசாச்சு வேலைக்கே போக மாட்டேங்கிறீங்க, என்ன காரணம்? காதல் தோல்வி. முப்பத்தஞ்சு வயசுலேயே தம்பி, முப்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் முடிச்சு ஒரு குழந்தையோ இல்லை ரெண்டு குழந்தையோ, இல்லைன்னா குழந்தை இல்லைன்னா ஒரு வீட்டில் ஒரு முக்கிய உறுப்பினராகவோ, இல்லை உங்களோட சொந்தக்காரரில் ஒரு ரோல் மாடலாகவோ, இல்லை விளையாட்டில் ஒரு மோட்டிவேட்டாகவோ, ஓகேங்களா, ஊருக்குள்ளே எங்கே ஒரு விஷயம் பேசினாலும் போய் முன்னாடி நின்று பார்க்குறவரோ, சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுறவரோ, அதுதான் அச்சீவ்மெண்ட்டு. அதை தான் பண்ணணும் நம்ம. இதை நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா எப்படி மதிப்பாங்க? உங்கள் சொந்தக்காரரில் யாரோ சின்ன குழந்தை வந்து நான் நின்று கேட்குமே ஏதோ ஒரு கேள்வி, ஒன்றாவது படிக்கிற புள்ள, ரெண்டாவது படிக்கிற புள்ள, மூணாவது படிக்கிற புள்ளையோ பையனோ உங்கள் சொந்தக்காரில் ஏதோ ஒரு டவுட்டுன்னா வந்து கேட்பாங்களா? சொல்லுங்கள், கேட்பாங்களா? கேட்க மாட்டாங்க. அப்போ கேட்காத இடத்துல நம்ம இருக்கிறோமா? கேட்காத வயசு இருபத்தி நாலு வயசு கேட்காத வயசு. ஏன்னா ஓடுறது, குதிக்கிறது, விளையாடுறது, அங்கே ஆட இங்கே ஆட, அப்படியோட நட்புகளோட சேர்ந்து சுற்றுறது, அது வேறு வயசு. முப்பத்தஞ்சு வயசுங்கிறது ஒரு பொறுப்பான வயசு, ஏதோ டவுட்டு கேட்குற வயசு, நம்மளை முன்மாதிரியாக நினைக்கிற வயசு, நம்மளை ஒரு மெச்சும் அளவுக்கு இருக்கிற வயசு, நம்ம பொறுமையாக இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்படுற வயசு, நம்ம திறமையாக செயல்படுறத பார்த்து ஆச்சரியப்படுற வயசு அந்த முப்பத்தஞ்சு வயசு. உங்களை எத்தனை பேர் மதிப்பாங்க, எப்படி இருப்பாங்க, உங்கள் வீட்டில் எப்படி பார்ப்பாங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களவே யோசனை செய்ய வைக்கிறீங்களா முப்பத்தஞ்சு வயசில்? ஆகாது தம்பி. வாழ்க்கை எவ்வளோ கிடக்குது, அதை தூக்கி அக்கட்டை வீசிட்டு உன்னோட வாழ்க்கை பாரு. வேலைக்கு போ, ஃபஸ்ட்டு கரெக்டாக வேலைக்கு போ, நல்லா சம்பாரி, நல்லா சம்பாரி, தொழில் நல்லா ஏற்படுத்து, உடனடியாக கல்யாணம் செய்யலாம். ரெண்டு ஒரு வயசில் கல்யாணம் முடிச்சுக்கோ, சரியா? நாளாக நாளாக அது கல்யாணம் ஆகாமையும் வாழ்க்கை கெட்டும் வீணாக போய் உனக்கு மனசு கஷ்டம், மனசு தெம்பு இல்லாமல் சோர்ந்து போய் அலைஞ்சு திரிஞ்சு அங்கே போய் நிற்க இங்கே போய் நிற்க, அதை பண்ண இதை பண்ண, மூஞ்சியெல்லாம் சோகமாகி வருத்தமாகி துன்பமாகி அழுகு வர மாதிரி இருந்து நோந்து போய் நோஞ்சு போய் ஒரு வகை உட்காந்துட்டு இருக்கும்போது எல்லாரும் என்னடா ஆச்சு இவனுக்கு, என்ன ஆகிப்போச்சு, என்னமோ ஆகிப்போச்சு இருக்குது, ஏதோ சரியில்லையே இருக்குது, என்ன இப்படி ஆகிட்டா, ஏன் இப்படி ஆகிட்டா அப்படின்னு எல்லாரும் வாயிலும் சொல்கிற அளவுக்கு வச்சுக்காது. இதுக்கு மேலே உன்னோட வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கணும். பிரகாசம் பண்ணுறியா ஜெகதீஷ்? ஜெகமாக இருக்கணும். ஜெகம் ஜெகதீஷ் நல்லா வாழ்க்கையே வெற்றிகரமாக எடுத்துக்கூடிய உன்னோட பேரை அழகாக எடுத்துகிட்டு நீட்டாக அழகாக பண்ணுற, சரியா? சுரேந்திர சொல்கிறப்ப ரொம்ப கஷ்டப்படுற. அப்படி லவ் ஃபெயிலியர் எதுக்கு தம்பி? இதுக்கெல்லாம் லவ் ஃபெயிலியரு தூக்கி போட்டு உன்னோட வேலையை பார்த்துட்டு வாழ்க்கை நல்ல வழியாக வாழ.